சர்வதேச மாணவர்கள் ஆஸ்திரேலியாவில் மாணவர் விசாவில் காலவரையின்றி தங்குவதை தடுக்க அந்நாட்டு அரசு கடுமையான விதிமுறைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக தற்காலிக விசா வைத்திருப்பவர்கள் இனி ஆஸ்திரேலியாவில் தங்கி மாணவர் விசாவுக்கு விண்ணப்பிக்க முடியாது என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விதிமுறைகள் அடுத்த மாதம் 1ஆம் தேதி நடைமுறைக்கு வருகிறது. இந்நிலையில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிப்பவர்களுக்கு மட்டுமே விசா வழங்க ஆஸ்திரேலிய அரசு முடிவு செய்துள்ளது. இதன்படி அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் ஆஸ்திரேலியாவில் தங்கியிருக்கும் தற்காலிக பட்டதாரி விசா, வருகையாளர் விசா, மின்னணு பயண ஆணைய விசா, மருத்துவ சிகிச்சை விசா, இலத்திரனியல் வருகையாளர் விசா, போக்குவரத்து விசா, தூதரக தற்காலிக விசா, தற்காலிக வேலை விசா, வீட்டுப் பணியாளர் தற்காலிக விசா போன்ற தற்காலிக விசாக்களை வைத்திருப்பவர்கள் மாணவர் விசாவுக்கு விண்ணப்பிக்க முடியாது என கூறப்படுகிறது. ஆஸ்திரேலியாவில் படிக்க விரும்பும் பார்வையாளர்கள் விசா விண்ணப்பதாரர்கள் நாட்டிற்கு வெளியே இருந்து விண்ணப்பிக்க வேண்டும். தற்காலிக விசாவில் சர்வதேச மாணவர்கள் ஆஸ்திரேலியாவில் காலவரையின்றி தங்குவதை தடுக்கும் வகையில் அந்நாட்டு நடவடிக்கைகள் எடுத்துள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் 11ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட புதிய இடம்பெயர்வு யுக்தியின் ஒரு பகுதியாக இந்த மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன.